நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல தமிழ்நாடு மின்சார வாரியம் நுகர்வோர்களுக்கு மிக முக்கிய புதிய அறிவிப்பு ஒன்று வெளியிடப்பட்டிருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். தமிழக மின்சார வாரியம் மின் கட்டணம் செலுத்துவது தொடர்பாக ஒரு முக்கிய அறிவிப்பினை வெளியிட்டுள்ளது. அதாவது மின் கட்டணம் 5000 ரூபாய்க்கு மேல் வந்தால் இனி ரொக்கமாக செலுத்தக்கூடாது என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கு முன்னதாக 20,000க்கும் மேல் கரண்ட் பில் வந்தால் ரொக்கமாக செலுத்தக்கூடாது என்ற உத்தரவு அமலில் இருந்த நிலையில் பின்னர் அது 10,000 ரூபாயாக குறைக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து தற்பொழுது அது 5000 ரூபாயாக குறைக்கப்பட்டுள்ளது. மேலும் கரண்ட் பில் 5000 ரூபாய்க்கு மேல் வந்தால் இனி காசோலை அல்லது டிடி மூலமாக மட்டும்தான் கரண்ட் பில் செலுத்த வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் டிஜிட்டல் பண பரிவர்த்தனையை ஊக்கப்படுத்தும் பொருட்டு இப்படி ஒரு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிகிறது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இனி கரண்ட் பில் வந்து 5000 ரூபாய்க்கு மேலே வந்துச்சு அப்படின்னா அதை நம்ம ரொக்கமாக கரண்ட் பில்லை செலுத்த முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்படி வந்ததுங்கிற பட்சத்தில் நம்ம அதை காசோலையாகவோ அல்லது டிடி மூலமாக மட்டும்தான் செலுத்த முடியும்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.